ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இனி என் வீடு என்ன பார்க்க போறேன்னா, நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னிரல் யாம் வீழ்பவள் அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவியத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் மென்மையான பெண்மையின் அழகை பார்த்து மயங்காத ஆடவர்கள் யாராவது இருக்க முடியுமா? அப்படி பெண்மையின் வன்மையான மென்மையை உணராமல் தனது தாயின் கருவறையை கடந்து இந்த பெண்ணென்ற மண்ணில் யாராவது கால்தடம் பதித்திட இயலுமா? உண்மையில் மென்மையான மேன்மை கொண்ட அழகு என்பதே ஆண் பெண் இருபாலரும் ரசிக்கும்படியாக இருவரிடமும் இருக்கும் ஆண் பெண் இணைந்த கலவையாகும். அது தாய் தந்தை புணர்ந்த வடிவமாகவே தோன்றி தெரிவதாகும். அந்த வகையில் ஒரு அழகான காதலன் தன் அழகான காதலியின் மென்மையும் மேன்மையும் கொண்ட அழகை புகழ்ந்து முகர்ந்தாலே வாடும் அனிச்ச மலரை பார்த்து, நன்னீரில் வாழும் அனிச்ச மலரே, நீ மென்மையிலும் மேன்மை கொண்டு இருப்பதால் நீ வாழ்க. ஆனால் நான் விரும்பும் என் காதலி உன்னை விட மென்மையிலும் மேன்மை கொண்டு இருக்கின்றாள் என்று ஒரு ஆடவன் ஒரு பெண்ணின் அழகை மிகைப்படுத்தி சொல்லுவதாக ஒரு திருக்குறளின் பொருள் இருந்தால், அந்த திருக்குறளின் வாயிலாக இந்த உலகத்தாருக்கு திருவள்ளுவர் என்ன சொல்ல நினைக்கின்றார் என்று யோசித்து பாருங்கள். அப்போதுதான் தெரியும் நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னிரல் யாம் வீழ்பவள் என்ற குறளுக்கான உண்மை பொருள் என்னவென்று. அதாவது ஒரு ஆணுக்குள் பல மரபணுக்களை கொண்ட பல கோடி விந்தணுக்கள் இருக்கின்றது. அந்த விந்தணுக்கள் எல்லாம் பெரிய தலையும் மெல்லிய வாலும் கொண்டு வெறும் கண்களுக்கு புலப்படாத வகையில் அவை விந்து நீரில் கலந்திருக்கின்றது. அந்த பல கோடி வகையான மெல்லிய விந்தணுக்களை காட்டிலும் வன்மையான பெண்ணின் அண்டணுக்கள் மென்மையானது. அது தன்னிச்சையாக நகர்ந்து செல்லும் தன்மையற்று நகர்ந்து வரும் ஆணின் விந்தணுக்களின் வருகைக்காக கருவாசல் திறந்து காத்து கிடக்கின்றது. ஆனால் அத்தகைய பெண்ணின் அண்டணுக்களை ஆணின் விந்தணுக்கள் சேர வேண்டும் என்றால் அதற்கு ஒவ்வொரு விந்தணுவும் பல தடைகளை கடந்து செல்ல வேண்டும். அதிலும் எந்த விந்தணு சுறுசுறுப்பாக வேகம் கொண்டு பெண்ணின் அண்டத்தை மோதி அதில் ஊடுருவுகின்றதோ அதுவே கருவாக ஒரு மாற்றம் அடைகின்றது. ஆனால் பெண்ணின் யோனிக்குள் நுழைந்த எல்லா விந்தணுக்களும் பெண்ணின் அண்டத்தை அடைவதும் இல்லை, அவை கருவாக உருகொண்டு பிண்டத்தை எடுப்பதும் இல்லை. இதை உணர்ந்த ஆணின் உள் உணர்வானது ஒரு பெண்ணோடு உடலுறவு கொண்டு புணரும் போது தனக்குள் யோசித்து என்ன பேசுகின்றது என்றால், முகர்ந்தாலே வாடும் நன்னீர் அனிச்சமாக சுத்த விந்து நீரில் வாழும் எனது மெல்லிய விந்தணுக்களே, நீ வெளிசுவாசம் பட்டாலே வாடும் மென்மையான அனிச்ச மலராக எனக்குள் மலர்ந்திருக்கின்றாய். ஆனால் நான் காமத்தில் புணர்ந்திருக்கும் என் காதலியோ உன்னை விட மென்மையான அண்ட அணுக்களை தனக்குள் கொண்டு என்னை அவள் அழகில் வீழ்த்தி உன்னை உடல் கொண்ட உயிராக உருவாக்க ஈர்க்கின்றான்.
ஆகையால் என் நன்னீரில் அனிச்ச மலராக மலர்ந்து வாழும் எனது மெல்லிய விந்தணுக்களே, நீங்கள் எனது விந்து நீரை கடந்து இந்த அழகான பெண்ணில் அடைக்கலம் புகுந்து அவள் அண்ட நீரில் நீ கருவாக மலர்ந்து வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து நான் அவளோடு காமம் கொண்டு கலந்து உன்னை வாழ்த்துகின்றேன். என்னிலும் மென்மையான இந்த பெண்மையை எனது ஆண்மை கொண்டு அடைந்து அவளை உனக்கு அன்னையாக்கவே விழைகின்றேன். இதுதான் பெண்ணை சேர்ந்த ஒவ்வொரு ஆணின் உடல் கொண்ட சுக உணர்வின் நோக்கமாகும். அதைத்தான் திருவள்ளுவர் நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னிரல் யாம் வீழ்பவள் என்று சொல்லுகின்றார். மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.